ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கொத்தவரங்காய் தொக்கு பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ஹாஃப் கேஜி கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன், 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன போகிறோம்னா கொத்தவரங்காவை நம்ம தேவையான சைஸுக்கு கட் பண்ணி நம்ம இப்போ அதை மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக வேக வச்சு தண்ணியை வற்றி எடுத்துக்க போகிறோம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், கொத்தவரங்காவை நான் மீடியம் சைஸாக கட் பண்ணிட்டேன். தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு பேனில் நான் தண்ணி போட்டிருக்கேன். தண்ணி வந்து நல்லா காய போகுது. இப்போ நான் இது கூட கொத்தவரங்காவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்த அப்புறமா இதை வடிகட்டி எடுத்துப்போம் நம்ம. இப்போ பாருங்கள், கொத்தவரங்காய் நல்லா வெந்துக்கிட்டு வருது. இது வெந்து முடித்தோடனே வடிகட்டி எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், வேக வச்ச கொத்தவரங்காவை நான் வந்து வடித்து தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு பேன் ஒன்று வச்சு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு உடச்ச உளுந்தை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் வந்து வெங்காயத்தை கடுகு உடச்ச உளுந்து வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கின அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிப்பேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலா போட்டு நம்ம ஃபுல்லாக நல்லா பெரட்டி விட்டுட்டோம். இப்போ நான் வந்து கொத்தவரங்காவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், கொத்தவரங்காய் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டேன். இப்போ நான் வந்து தண்ணியை ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா வேக வச்சு கொஞ்சம் கெட்டியாக தொக்கானோன்னு நம்ம எடுத்துடலாம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், கொத்தவரங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே கொத்தவரங்காய் தொக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.